Hi அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் நாயக்கர் ப்ராப்பர்ட்டிஸ். இப்போ தான் முதன்முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே முழுக்க முழுக்க நாயக்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட இடம்தாங்க. ஆனால் இந்த இடங்களை எல்லா சமுதாய மக்களுமே வாங்கி கொள்ளலாமுங்க. வாங்க இந்த இடத்தை பற்றிய விவரங்களை மேலும் பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டபிடாரம் தாலுகா ஓம் சரவணாபுரம் கிராமத்தின் அருகில் ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் சுத்தமான கரிசல் மண் விவசாய நிலம் விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த இடத்தை பத்திரப்பதிவு செய்ய ஒரே கையெழுத்து மட்டுமே தாங்க. இங்கு மின்சாரம், கம்பி வேலி, கிணறு மற்றும் போர் போடவில்லைங்க. எந்த விதமான உயர்மின் அழுத்த மின்சார வயர்களும் செல்லவில்லைங்க. இந்த இடம் வடக்கு பார்த்த இடம்ங்க. பதினஞ்சு அடி தார் ரோட்டின் மேல் உள்ளதுங்க. ரோடு முகப்பு முந்நூறு அடி உள்ளதுங்க. இந்த இடத்தில் நீங்கள் ஒருவேளை போர் போட்டால் எண்பது அடியிலேயே நல்ல குடிநீர் வளம் இருக்குதுங்க. இந்த இடம் மறு விற்பனை, அதாவது ஏற்கனவே பயன்படுத்தி நல்ல மகசூல் பார்த்த இடம்ங்க. இந்த இடம் உங்களுக்கு சிறந்த முதலீடாக இருக்குங்க. அவர் கேட்கும் விலை ஏக்கருக்கு ஆறு லட்சத்தி பத்தாயிரம் மட்டுமே தாங்க. இந்த விலையே நிரந்தரம் கிடையாதுங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்படுத்துதாங்க. மேலும் இந்த இடத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் இந்த நிலத்தை பார்வையிடணும்னாலும் மேலே குறிப்பிட்டிருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்கலாமுங்க. கண்டிப்பாக வாங்குங்க, பயன்பெறுவீங்க. இந்த இடத்தை வாங்க மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாருமே வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.